இப்போ பதஞ்சலி முனிவர் யோகா எப்படி பண்ணணும்னு சொல்கிறார். புரியுதா? நான் படிக்கிறேன், நீ ரிப்பீட் பண்ண. பதஞ்சலி முனிவர் தொடர்ந்து யோகா பயிற்சி செய்வது பற்றி
தொடர்ந்து யோகா பயிற்சி
வற்புறுத்துகிறார். ஒரு நாள், இரண்டு நாள் யோகா பயிற்சி செய்வதன்
ஒரு நாள் யோகா பயிற்சி
மூலமாக யோகத்தின்
மூலமாக யோகாத்தின்
முழு பயனையும் பெற்றுவிட முடியாது பெற்றுவிட முடியாது என்கிறார். மன அலைகளை அடக்கி அதை ஒருமுகப்படுத்த வேண்டுமானால் தொடர்ந்து பயிற்சியில் ஈடுபட வேண்டும்.
தொடர்ந்து.
அப்போ யோகா வந்து டெய்லியும் பண்ணணும், தியானம் பண்ணணும், ஆசனம் பண்ணணும், மூச்சு பயிற்சி பண்ணணும். என்ன டெய்லி சொல்லு? அன்றாடம் யோகா, மூச்சு பயிற்சி, தியானம் செய்ய வேண்டும். யோகத்தில் ஈடுபட வேண்டும். அப்பொழுதுதான் முழு பயனையும் அடைய முடியும். ஒரு நாள் ரெண்டு நாள், ஒரு நாள் ரெண்டு நாள் சொல்லு, ஒரு நாள் இரண்டு நாள் செஞ்ச பிரயோஜனம் இல்லை. டெய்லி அனுதினமும் செய்ய வேண்டும். செய்வீங்களா? செய்வேன். டெய்லி யோகா செய்வேன்.